மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வெள்ள பாதிப்பு தொடர்பாக அளித்த பேட்டியில் தமிழ்நாடு அரசு மீதும் முதல்வர் ஸ்டாலின் மீதும் குற்றம் சாட்டி பேசியிருந்ததற்கு தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்திருக்கிறார். நிர்மலா சீதாராமனின் குற்றச்சாட்டையும் தங்கம் தென்னரசு பதிலையும் இங்கு தொகுப்பாக பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு கேட்டது இருபத்தி ஓராயிரம் கோடி. ஆனால் அதில் இதுவரை வந்திருப்பது நானூற்றி ஐம்பது கோடி மட்டுமே. இதுவும் தமிழ்நாடு அரசுக்கு வழக்கமாக வழங்கப்பட வேண்டிய நிதிதானே தவிர இப்போது ஏற்பட்ட புயல், மழை, வெள்ளச்சேதங்களிலிருந்து மீட்க தரப்பட்ட சிறப்பு நிதி அல்ல. நிதி அமைச்சர் தனது பேட்டியில் பிரதமர் முதலமைச்சரது சந்திப்பையும் கொச்சைப்படுத்தியிருக்கிறார். ஒரு நாள் முழுக்க டெல்லியில் இருந்த முதலமைச்சர் போகிற போக்கில் சந்தித்துக் கொள்ளலாம் என்ற தோரணையில் பிரதமர் மோடியை இரவில் சந்தித்தார் என்று சொல்லியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன்.
ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போகிற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில் டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க. இதுலேருந்து அவருடைய ப்ரையாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு.
மாண்புமிகு இந்திய பிரதமர் தன்னை சந்திக்க வருபவர்களுக்கான நேரத்தை அவர்தான் தீர்மானிப்பார் என்பதை கூட தெரியாதவராக ஒருவர் நிதியமைச்சராக இருப்பது வேதனை தருகிறது. மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு வரலாம் என்று நேரம் ஒதுக்கியது பிரதமர் அலுவலகம். அதன் பிறகு இரவு பத்து முப்பது மணிக்கு வரலாம் என்று நேரத்தை மாற்றியது பிரதமர் அலுவலகம். எனவே இரவில் சந்திக்க நேரம் ஒதுக்கியது பிரதமர் அலுவலகம் தானே தவிர முதலமைச்சர் அல்ல. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் யாரிடமும் எந்த சூழலிலும் தோரணை காட்டக்கூடியவர் அல்ல. இந்தியா என்றாலே அவர்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. அதனை தான் நிர்மலா சீதாராமன் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஆனால் இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இண்டி அலையன்ஸோட உட்காந்துருந்தார். அங்கே போய் நான் என் மக்களோட இருக்கேன், அலையன்ஸே நீ இரு, அதை நான் பார்த்துட்டு நான் வரேன், என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கணுங்க. அது இல்லாமல் வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. நான் அதை கமெண்ட் பண்ணலை, பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல, பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லலை. இங்கே முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பற்றி எங்ககிட்ட பேசுகிறீங்களா? நாங்கள் அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என்டிஆர்எஃப்.
பிரதமரை சந்திப்பதற்காகவும் சேர்த்தேதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் டெல்லி பயணம் திட்டமிடப்பட்டது. பற்றி எரிந்த மணிப்பூருக்கு ஒன்றிய மாண்புமிகுக்கள் ஒரு தடவையாவது போனார்களா?
மயிலாப்பூருக்கு வந்து காய்கறி வாங்கி போட்டோ எடுத்துக்கொண்ட நிதியமைச்சர் நான்காம் தேதி புயல் வெள்ள பாதிப்புகளை பார்க்கவாவது ஒருமுறை சென்னை வந்தாரா என்று எங்களாலும் கேட்க முடியும். டெல்லி சென்ற ஒரே ஒரு நாள் தவிர அனைத்து நாட்களும் முதல்வர் மக்களோடு மக்களாகத்தான் இருந்தார். ஒரே நாடு ஒரே தேசம் என்பதில் உண்மையான அக்கறை இருப்பவராக இருந்தால் தமிழ்நாட்டில் நடந்த பாதிப்புகளை கடும் பேரிடராக அறிவியுங்கள். தமிழ்நாடு அரசு கோரும் நிவாரண நிதியையும் விடுவியுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.